வணக்கம், நான் Nirosan. இந்த வாரம் வந்து நீரிழிவு நோயாளிகளுக்கான தினம்ன்றதுனால நாங்கள் பனைன்ற பொருட்களை பற்றி இன்றைக்கு பார்ப்போம். பனை வந்து நீரிழிவு நோயாளிகளுக்கு ஒரு அருமருந்து. அதை இன்றைக்கு ப்ரொமோட் பண்ணி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு இந்த கிழமைக்குரிய வாரமே வந்து பனை நீரிழிவு நோயாளிகளுக்கான சில உணவுப் பொருட்களை வந்து நல்ல விலக்கழிவுகளோட கொடுத்து கொண்டிருக்கிறோம். இதுல முதலாவது வந்து இந்த பனங்கட்டி தூள். இந்த பனங்கட்டி தூள் எப்படி இருக்கிற செய்கிறேன்டா, பதநீரை 112 பாகசியில வெப்பநிலையில வெப்பமாக்கி 98 பிரிக்ஸ் லெவல் வரைக்கும் அதை எடுத்து அச்சுகளில் வார்த்து அதை நொறுக்கி டீஹைட்ரேட் பண்ணி வெப்பநிலையை வந்து, அதாவது ஈரப்பதனை வந்து கிட்டத்தட்ட 2%க்கும் கீழே கொண்டு வரதான் இந்த பனஞ்சீனி அல்லது பனங்கட்டி தூள்னு சொல்றது. இது அப்படியே பார்த்தோம்டா அப்படியே முழு தூளாவே இருக்கும். இப்படியே பார்த்தோம்னா அப்படியே முழுக்க தூளா இருக்கும். இது ஒரு டீஸ்பூன் வந்து ஒரு தேத்தண்ணிக்கோ அல்லது வேற இதுகளுக்குள்ளோ நீங்க கஞ்சியல் மற்ற கூழ் மற்ற வேற வேற இனிப்பு தேவைப்படுற இடங்கள்ல நீங்க பாவிக்க. முதல் முக்கியமாக சொல்ல வேண்டியது எந்த வித கெமிக்கலும் இல்லாத ஒரு இனிப்பு. அடுத்தது கல்சியம், மற்ற அயன் ரீச் இருக்குது, மற்ற வேறு வேறு மைக்ரோ நியூட்ரிஷன் கூடுதலாக இருக்குது. பெண்களுக்கு மிக முக்கியமானது. ஏன்னா கல்சியம் பிரச்சனை இருக்கிற நிறைய பெண்களுக்கு இருக்கு. அடுத்தது சிறார்கள், சின்ன பிள்ளைகள், மற்றது இந்த நீரிழிவு நோய், மற்ற உபாதைகள் இருக்கிறது, கெமிக்கல் சேர்ந்த இனிப்பு பதார்த்தங்கள் உள்ளுக்குள்ள எடுக்க முடியாத ஆட்களுக்கெல்லாம் அந்த மாதிரியான ஒரு பொருள் தான் இது. தேவையானாக்கள் ஆர்டர் செய்து பெற்றுக்கொள்ளலாம். அதே நேரத்தில் இது சம்பந்தமான ஒரு கொம்போ பேக்கவுண்டும் இருக்குது. இந்த நம்பருக்கு நீங்கள் ஆர்டர் செய்து பெற்றுக்கொள்ளலாம். நன்றி.